Hi friends, welcome to Tulasi Priya Creation. இந்த வீடியோவை கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, lemon நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் நம்ம சேனலை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலுமிச்சம்பழத்தை பொறுத்த அளவுக்கு ஸ்கின்னு, ஹேர் அண்ட் ஹெல்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்கின்னுக்கு என்னென்ன பெனிஃபிட் தருதுன்னு பார்த்துடலாமா? First benefit skin brightening. லெமனில் இருக்கிற விட்டமின் சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்பவுமே பிரைட்டனாக வச்சுருக்க ஹெல்ப் பண்ணுது. நம்ம இந்த லெமனை இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். செகண்ட் பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஏஜிங். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஏஜ் ஆக தான் போகுது. ஆனால் கொஞ்சம் வயசுலேயே வந்து ஏஜ் ஆன மாதிரி ஒரு லுக் இருந்துச்சு அப்படின்னா யாருக்குமே பிடிக்காது. லெமனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக ஏஜ் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கான நிறைய எதிர்ப்பு பண்புகள் அதில் இருக்குது. இதில் விட்டமின் சி இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து அது டைட்டன் பண்ணி சீக்கிரமாக வந்து சுருக்கம் விழுகிறத தடுக்குது. தேர்ட் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டார்க்னஸ்லாம் வந்து சரி பண்ணுது. லெமனில் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே ப்ளீச்சிங் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதில் நம்மளுக்கு எந்த டவுட்டுமே இல்லை. நம்ம ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன், கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையம், ஸ்கின்ல இருக்கிற நிறைய பிளாக் மார்க்ஸு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக க்யூர் பண்ண ஹெல்ப் பண்ணுது. ஃபோர்த்து பெனிஃபிட், நம்ம ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸ்லாம் நல்லா ரிமூவ் பண்ணும். நம்ம ஸ்கின்ல இருக்க டெட் செல்ஸ்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கிட்டே போனோம் அப்படின்னா ஸ்கின் வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப அழுக்கா டல்னஸாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக lemon ஜூஸை வந்து ஃபேஸ் பேக்காக போட்டுட்டு வாங்க. ஃபிஃப்த்து பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா control pimples and excess oil. லெமனில் இருக்கிற antiseptic and anti bacterial property வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸில் வர பிம்பிள்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. நம்ம ஃபேஸில் அதிகமாக எண்ணெய் வடிஞ்சிச்சு அப்படின்னாலே நிறைய பிம்பிள்ஸ் வரும். lemon யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸில் வந்து எக்ஸஸ் ஆயிலாக கண்ட்ரோல் ஆகுது, அதனால பிம்பிள்ஸும் வராது. சிக்ஸ்த்து பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா lemon வந்து நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணும்போது ஸ்கின் வந்து ரொம்பவுமே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா lemon வந்து நீங்கள் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து lemon அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து லெமனை நம்ம இன்டேக்காக எடுத்துக்கிறதுனால என்னெல்லாம் பெனிஃபிட் கிடைக்குதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட்டோட ஹெல்த் வந்து நல்லா வச்சுருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
இதில் anti oxidant and vitamin C இருக்கிறதுனால ஹார்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி பக்கவாதம், இதய நோய்கள் எல்லாம் வந்து நல்லாவே தடுக்குது. லெமனை வந்து நம்ம அடிக்கடி இன்டேக்காக எடுத்துகிட்டு வர்றதுனால நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்புகளெல்லாம் கரைக்குது. அதனால நம்ம ஹார்ட்டும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். செகண்ட் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால சளி காய்ச்சலை வந்து உண்டாகிற கிருமிகள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்குது. தேர்ட் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. உங்களுக்கு வந்து வெயிட் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா lemon அண்ட் ஹனியை வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஃபோர்த்து பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. லெமனில் வந்து பார்த்தீங்கன்னா கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்குது. இது நம்ம செரிமானத்தை மேம்படுத்துறது மட்டும் இல்லாமல் குடல் இயக்கத்தையும் ஒழுங்குபடுத்துது. ஃபிஃப்த் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோயை தடுக்குது. lemon வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் இருக்க செல்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறதை தடுத்து புற்றுநோய் வராமல் பாதுகாக்குது. அனிமல்ஸை வச்சு ரிசர்ச் பண்ணி பார்த்ததுல புற்றுநோயை தடுக்கிறதுக்கான பண்புகள்லாம் இதில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சிக்ஸ்த்து பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன்ஸை வந்து தடுக்குது. lemon juice வந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது கிட்னி ஸ்டோன்ஸ் வராமல் நம்ம தடுக்க முடியும். லெமனில் இருக்கிற சிட்ரிக் ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக கற்கள் வந்து வராமல் தடுக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. செவன்த் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கிறதுக்கு உதவுது. இதில் இருக்கிற விட்டமின் சி அண்ட் சிட்ரிக் அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவுகளில் இருக்கிற இரும்பு சத்துக்களை வந்து சீக்கிரமாகவே அப்சர்வ் பண்ணிக்கும். இரும்பு சத்து குறைபாட்டுனால தான் இரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையும் கம்மியாக இருக்குது, இரத்த சோகை பிரச்சனையும் வருது. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் லெமனை இன்டேக்காக எடுத்துகிட்டு வாங்க. எயித்து பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுகர் அண்ட் பிளட் ப்ரெஷரை வந்து மேனேஜ் பண்ணுது. இதில் இருக்கிற ஹெஸ்பிரிட்டின் அப்படிங்கிற கலவை வந்து பார்த்தீங்கன்னா இரத்த சர்க்கரை அளவை வந்து குறைக்குது. இதனால நீரிழிவு நோயினால் வர ப்ராப்ளத்தையும் கம்மி பண்ண ஹெல்ப் பண்ணுது. லெமனில் இருக்கிற சிட்ரிக் ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் வந்து சர்க்கரையாக மாறுற நிகழ்வை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ பண்ணுது. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இரத்த சர்க்கரை அளவு வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலாக இருக்கும். அதே மாதிரி பிளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங், எக்ஸசைஸ்லாம் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் lemon juice வந்து இன்டேக்காக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிளட் ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். நைன்த் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனநிலையை வந்து மேம்படுத்தும். லெமனில் இருக்கிற ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசை அமைதியாக்கி மன அழுத்தத்தையும் குறைக்கும். எலுமிச்சை பழத்தில் இருக்கிற நேச்சுரலான மாலிகல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனநிலையை மேம்படுத்த உதவும். நீங்கள் வந்து எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருக்கீங்க அப்படின்னா மார்னிங் அப்படி இல்லைன்னா ஈவினிங் வந்து ஜூஸாக குடிச்சிட்டு வரலாம். டென்த்து பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மவுத் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
லெமனில் இருக்கிற விட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா பற்கள், ஈறுகளெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆரோக்கியமாக வச்சுருக்க ஹெல்ப் பண்ணுது. இது மட்டும் இல்லாமல் ஈறு வீக்கமாக இருந்தாலோ ப்ரெஷ் பண்ணும்போது இரத்த கசிவு ஏற்பட்டாலும் அதையும் சரி பண்ணுது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பல் வலி பிரச்சனைலாம் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து வலி இருக்க இடத்துல லெமன் ஜூஸை வந்து அப்ளை பண்ணாலே போதும், வலியும் சரியாகும், வீக்கமும் குறையும். லெவல்த் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவுது. லெமனில் இருக்கிற விட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா கொலாஜன் உற்பத்தியை வந்து அதிகரிக்குது. அதனால நம்மளுக்கு ஹேர் க்ரோத்தும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு வந்து அதிகமாக ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா நீங்கள் போடுற ஹேர் பேக்கில் வந்து லெமன் ஆட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நம்ம சேனல்லையே நிறைய ஹேர் பேக் வீடியோஸ்லாம் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே கொடுத்துருக்க ஐ கார்டை வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பியூட்டி டிப்ஸையும் சேர்த்து பதினாறு பெனிஃபிட்ஸ் கிட்ட பார்த்தோம். ஆனால் இது மட்டும் கிடையாது, இன்னுமே லெமனில் நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கே அப்படிங்கிறதுக்காக நம்ம டெய்லியும் எடுத்துக்கக்கூடாது. எதுவுமே வந்து நம்ம அளவாக எடுத்துக்கிட்டால் தான் ரொம்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு லெமன் அலர்ஜியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸாகவும் குடிக்கலாம், லெமன் டீ குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா லெமன் தோலை வச்சு சூப் ரெடி பண்ணி குடிக்கலாம். lemon juice வந்து குடிக்கிறதுனால நம்மளுக்கு சளி பிடிக்குமே அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அந்த மாதிரிலாம் கிடையாது. lemon juice குடிக்கலாம் தாராளமாக. இதே மாதிரி நம்ம டெய்லியும் நிறைய தண்ணி குடிக்கிறதுலையும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஆரஞ்சுலையும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா சைடில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.